சமீபத்தில் இந்தியாவோட விமானப்படை தளத்தில் இருந்த சுக்காய் போர் விமானங்களுக்கு முன்னாடி இருந்த இந்திய விமானப்படை பைலட்ஸோட ஒருத்தரோட ஹெல்மெட்ல மட்டும் சீன விமானப்படையோட சிம்பிள் இருந்துச்சு. என்னடா இது, இந்திய விமானப்படைனா நம்மளோட படை சிம்பிளை தானே போடணும், ஏன் நம்மளோட எதிரி நாடான சீனாவோட அந்த சிம்பிளை போட்டு ஒரு பைலட் நம்மளோட ஏர்பேஸில் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேள்வி அனுப்புறப்ப இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான செய்தி இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் பகிர போகிறேன். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், ஏர் பேட்டில்ஸை பற்றி ஒரு சில முக்கியமான தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாகணும். இப்போ ஒரு போர் நடக்குது அப்படின்ற சூழ்நிலையில் இரண்டு நாட்டோட போர் விமானிகள் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு விமானி கிட்டத்தட்ட 3 என்கேஜ்மெண்ட், முதல் 3 என்கேஜ்மெண்ட்டில் அவர் பொழைச்சிட்டாருன்னா, அவரோட விமானத்தை பத்திரமா தரையிறக்கிட்டார் அப்படின்னா, அடுத்து நடக்க போட ஒட்டுமொத்த வார்லையும் அவரோட சக்ஸஸ் ரேட் அப்படின்றது 80% இருக்கும். அதாவது ஒரு பைலட்டோட நேரடி பேட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது அவர் 3 தடவை பேட்டில் ஃபீல்டை பார்த்தாலே போதும், 80% அவரோட சான்சஸ் ஆஃப் விக்டரியை வந்து அதிகப்படுத்துது. இதான் அமெரிக்க விமானப்படை ஒரு ரீசர்ச்சின் மூலமாக, அதுவும் குறிப்பாக நார்த் கொரியா மேலேயும் வியட்நாம் மேலேயும் சண்டை போட்டு அது மூலமாக கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸின் மூலமாக உணர்றாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை எல்லா பைலட்ஸுக்குமே கொடுக்கணும். என்னதான் நம்மளோட பைலட்ஸாக இருக்கட்டும், இல்லை உலகத்தில் இருக்கிற எல்லா விமானப்படையோட பைலட்ஸாக இருக்கட்டும், விமானங்களை ஓட்டி பார்க்குறதும் சரி, சிமுலேஷனில் வார் எக்ஸசைஸில் ஈடுபடுறதும் சரி, இதெல்லாம் பண்ணாலும் ஆக்சுவலாக ஒரு எனிமி இருக்கான் அப்படின்றப்ப அந்த எனிமி எப்படி செயல்படுவான், அவன் எப்படி மென்யூர் பண்ணுவான், அவன் எப்படிலாம் உங்களை தாக்க முயற்சி பண்ணுவான்றதை எந்த ஒரு கம்ப்யூட்டர் சிமுலேஷன்லையுமே கொண்டு வர முடியாது. இதன் காரணமாக ஆப்ரேஷன் ரெட் பிளாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஈவெண்ட்டில் அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சோவியத் யூனியன் மற்றும் சைனீஸ் போர் விமானங்கள் மாதிரியே அவங்களோட போர் விமானங்களை பெயிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. சமீபத்தில் கூட Su-57 paint ஸ்கீமை F-16 போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெட் ஃபிளாகின் மூலமாக அமெரிக்க விமானப்படையோட பைலட்ஸுக்கும் சரி, அவங்களோட friendly ally countries UK, France இந்த மாதிரியான கண்ட்ரியோட பைலட்ஸுக்கும் சரி, அட்வர்சரி எப்படி இருப்பான்றத அவங்க ஊரில் இருக்கிற ட்ரெயின்டு பைலட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி காட்டுவாங்க அவங்களோட நூப் பைலட்ஸுக்கு. அதாவது இந்த Su-57 paint ஸ்கீமில் இருக்கிற F-16 எனிமியாகவும், இந்த எனிமி கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தை பாதுகாத்து கொள்கிற டிஃபெண்டர்ஸாக ஆலைடு கண்ட்ரி பைலட்ஸும் அமெரிக்காவில் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பைலட்ஸும் டிஃபெண்ட் பண்ணி ஆக்சுவல் காம்பேட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்பாங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட டேக் கேம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ரெட் அக்ரஸர்ஸ் மற்றும் டிஃபெண்டர்ஸ் ப்ளூ, இந்த ரெண்டு விஷயத்தை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காண்டி, ஏன்னா அவங்களும் F-16 தான் யூஸ் பண்ணுவாங்க, இவங்களும் F-16 தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறதுக்காண்டி அக்ரஸர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, எதிரிகளோட பைலட் அவங்களோட பெயிண்ட் ஸ்கீம் மற்றும் அவங்களோட சிம்பிள்ஸை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதே விஷயம் தான் இப்போ நம்மளோட இந்தியாவிலே நடந்திருக்கு. நம்மளோட சுக்காய் போர் விமானங்களோட மூக்கு பகுதி அப்படின்றது ஒரே கலரில் தான் இருக்கும், பாடியோட அதே கலரில் தான் மூக்கு பகுதியும் இருக்கும். ஆனால் இந்த இமேஜுக்கு பின்னாடி இருந்த சுக்காய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாடியோட கலர் வேறையும் அந்த மூக்கு பகுதியோட கலர் பிளாக் கலர்லையும் இருக்கும். இது கிளியரான ஒரு இண்டிகேஷன். அது என்னன்னா, சண்டை போடுறது ரெண்டுமே சுக்காய் தான். ஸோ யார் எனிமி யார் ஃப்ரெண்ட்லின்றதை டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டுறதுக்காண்டி அவங்க ஒரு சின்ன பெயிண்ட் ஸ்கீமில் விளாண்டுருக்காங்க. விளாண்டு நான் தான் அக்ரஸர் அப்படின்றத காட்டுறாங்க. அண்ட் அந்த குறிப்பிட்ட பைலட்டுக்கு பின்னாடி சைனீஸோட சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த எக்ஸசைஸோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவோட J-11 மற்றும் சீனாவோட Su-27 மாதிரியான போர் விமானங்களை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணி அவங்க ஆக்சுவலாக சண்டைக்கு வந்தாங்கன்னா எப்படி சண்டை போடுவாங்கன்றத ரியல் லைஃப்பில் நம்ம அவங்களோட பைலட்ஸுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காண்டி நடத்துகிற ஒரு விஷயம்தான் இது. ஸோ இதுதான் அதுக்கு பின்னாடி இருந்த நியூஸு. அண்ட் இதை நம்ம பண்ணுறோம் அப்படின்றப்ப நம்மளோட விமானப்படை பைலட்ஸுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஏற்கனவே நம்ம ஏகப்பட்ட ஏர் எக்ஸசைஸில் ஈடுபட்டுட்டு இருக்கோம். ஏர் எக்ஸசைஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்மளோட விமானங்கள் எவ்வளோ தூரம் ஹைடெக்காக இருந்தாலும் சரி, அந்த விமானங்களை நம்மளால் சரியாக பயன்படுத்திக்க முடியலை ஆர் நமக்கு போதுமான ட்ரைனிங் இல்லை அப்படின்னா அது இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. வியட்நாம் வாரையும் சரி, நார்த் கொரியா மேலே நடந்த வார்லையும் சரி, நம்ம முக்கியமாக இந்த விஷயத்தை பாடமாக கற்றுக்கலாம். ஏன்னா அமெரிக்காவோட ஃபேந்தம் விமானங்கள் ஈஸியாக வியட்நாம் பைலட்ஸ் இயக்குன MiG-21ஸை சுட்டு தள்ளிடும். ஆனால் அதே இது சோவியத் பைலட்ஸ் இருக்கிறப்ப அவ்வளோ சுலபமாக அதை சுட்டு தள்ள முடியாது. இதே விஷயம் வடகொரியாவில் நடந்த சண்டை மேலேயும் நமக்கு கிளியராக பார்க்க முடிஞ்சிச்சு. அமெரிக்கன்ஸ் தெளிவாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவாங்க. மேலே பறந்துக்கிட்டு இருக்கிற நார்த் கொரியன் ஃபைட்டர் ஜெட்டில் உக்காந்துருக்கிறது நார்த் கொரியன் பைலட்டா இல்லை ரஷ்யன் பைலட்டா அப்படின்றது தெளிவாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவாங்க. ஒருவேளை அது ரஷ்யன் பைலட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவரை விட அதிகமான ஜெட்ஸ் இருந்தால் மட்டும்தான் என்கேஜ் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வந்துடுவாங்க. ஏன்னா இங்கே என்னதான் போர் விமானம் வந்து பெஸ்ட்டாக இருந்தாலும் பைலட்டுக்கு சரியான ட்ரைனிங் இல்லை அப்படின்னா அந்த விமானம் வந்து நம்மளோட விமானப்படையில் இணைத்து அதை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ண முடியாது. இதை நம்ம உலகம் முழுக்க பார்க்க முடியும், வியட்நாம் வார்லையும் சரி, நார்த் கொரியன் வார்லையும் சரி. ஸோ இந்த நிலைமை நமக்கு வரக்கூடாதுன்றதுக்காண்டி தான் நம்ம என்ன பண்ணுறோம், உலகம் முழுக்க போய் ஏர் எக்ஸசைஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அமெரிக்கா கூட ஈடுபடுறோம், ரஷ்யா கூட ஈடுபடுறோம். இப்போது இந்த மாதம் 31ஆம் தேதி கிரீஸோட ஒரு ஏர் எக்ஸசைஸில் ஈடுபட போகிறோம். நம்மளோட சுக்காய் Su-30 MKI விமானங்கள் போக போகுது. ஸோ இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விமானப்படை கூடையும் நம்ம ஏர் எக்ஸசைஸில் ஈடுபடுறதன் மூலமாக அவங்களோட சில டாக்டிக்ஸ் நமக்கு தெரிய வரும். நமக்கு தெரியாத சில வித்தைகள் அவங்க பண்ணுறப்ப அதை எப்படி கவுண்டர் பண்ணுறதுன்ற ஸ்ட்ராட்டஜியை நம்மளால் கொண்டு வர முடியும். அண்ட் இன்டர்ன் இந்தியாக்குள்ளே சில ட்ரெயின்டு ரொம்ப பக்காவாக எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கக்கூடிய பைலட்ஸை கூப்பிட்டு அந்த பைலட்ஸின் மூலமாக ஒரு அக்ரஸர் டீமை செட் பண்ணி அந்த டீமின் மூலமாக நம்மளோட நூப் பைலட்ஸுக்கு, அதாவது இப்போ தான் ட்ரைனிங்கை முடிச்சுட்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அந்த பைலட்ஸுக்கு பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறப்ப ஒரு வார் வருதுன்றப்ப அவங்களோட சர்வைவபிலிட்டி வந்து அதிகமாகும். ஸோ இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய நோக்கம்ன்றது. மற்றபடி சில பேர்லாம் சொல்லுவாங்க சைனா வந்து உள்ளே புகுந்துட்டாங்க அப்படின்லாம், அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை வரக்கும். நன்றி, வணக்கம்.